கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். பாருங்கள், 500 அடி ஆழ்துளை கிணற்றுக்குள் ஒரு குழந்தை தவறி விழுந்து விட்டது. அந்த குழந்தையை காப்பாற்ற இறங்கிய மீட்புக் குழுவினர் 20 மணி நேரம் போராடுகிறார்கள். அந்த குழந்தையை எப்படியாகிலும் காப்பாற்றிவிட வேண்டும் என்று சொல்லி 20 மணி நேரம் போராடுகிறார்கள். 500 அடி ஆழ்துளை கிணறு. மீட்பு குழுவினர் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? முதலாவதாக கேமராவை உள்ளே அனுப்பி அந்த குழந்தை எப்படி விழுந்திருக்கிறது, எந்த மாதிரியான சுச்சுவேஷனில் அந்த குழந்தை இருக்கிறது என்று சொல்லி கேமராவை அனுப்புகிறார்கள். குழந்தையை வெளியிலே இருந்தே கண்காணிக்கிறார்கள். மீண்டுமாக அந்த குழந்தைக்கு ஆக்சிஜன் அனுப்புகிறார்கள். உள்ளே குழந்தைக்கு மூச்சு திணறல் உண்டாக போகிறது என்று ஆக்சிஜன் அனுப்பி அந்த குழந்தையை கண்காணித்து கொண்டே இருக்கிறார்கள். மைக்கை உள்ளே அனுப்புகிறார்கள். மைக்கை உள்ளே அனுப்பி அந்த குழந்தையினுடைய தாயாரிடத்தில் பேச வைக்கிறார்கள். குழந்தைக்கு நம்பிக்கை ஊட்டும்படியாக நீங்கள் பேசுங்கள், குழந்தைக்கு நம்பிக்கை ஊட்டும்படியான வார்த்தைகளை நீங்கள் கொடுங்கள் என்று சொல்லி அவளுடைய அந்த குழந்தையின் தாயாரை மைக் வழியாக பேச சொல்லுகிறார்கள். தாயானவர்கள் இப்படியாக பேசுகிறார்கள். இது உண்மையான சம்பவம், உண்மையாய் நடந்த சம்பவம். அருமையானவர்களே, தாயார் உள்ளே இருக்கிற குழந்தையோடு கூட பேசுகிறார்கள். அம்மா நான் இருக்கிறேன், அம்மா உன்னை எப்படியாகலாம் காப்பாற்றிடுவேன், செல்லம் நீ கவலைப்படாத, அம்மா நான் எப்படியாவது உன்னை காப்பாற்றிடுவேன்னு சொல்லி தாயானவள் தன்னுடைய நம்பிக்கையின் வார்த்தையை வெளியில் இருந்து பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். குழந்தை அழுது கொண்டே குழந்தை சொல்லுகிறது, அம்மா என்னை எப்படியாகிலும் காப்பாற்றிடுவாங்க, எங்கள் அம்மா என்னை எப்படியாகிலும் காப்பாற்றிடுவாங்க. குழந்தை உள்ளே இருந்து சொல்லுகிறது, அம்மா என்னை எப்படியாகிலும் காப்பாற்றிடுங்கம்மா, அம்மா என்னை எப்படியாகிலும் வெளியே கொண்டு வந்துடுங்கம்மா. மீண்டும் வந்து தாயார் சொல்லுகிறாங்க, அம்மா எப்படியாகிலும் உன்னை காப்பாற்றிடுவேன், அம்மா நான் உன்னை காப்பாற்றிடுவேன், நீ பயப்படாதேன்னு சொல்கிறாங்க. குழந்தை சொல்லுது, எங்கள் அம்மா என்னை எப்படியாகிலும் காப்பாற்றிடுவாங்க, எங்கள் அம்மா என்னை எப்படியாகிலும் காப்பாற்றி விடுவார்கள் என்று சொல்லி அந்த குழந்தையுடைய வார்த்தை என் இருதயத்தை பாதித்தது. அருமையானவர்களே, நான் செய்தியிலே இந்த வார்த்தையை படித்தேன். எங்கள் அம்மா என்னை எப்படியாகிலும் காப்பாற்றிடுவாங்கன்னு அந்த குழந்தை சொல்லுது. பார்த்தீங்களா? இந்த அம்மா செஞ்ச ஒரு காரியம், அந்த குழந்தை பயந்து விடக்கூடாது என்பதற்காக வெளியிலிருந்து நம்பிக்கையின் வார்த்தையை கொடுத்து கொண்டே இருந்தார்கள். ஆம் அருமையானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட நம்பிக்கையின் வார்த்தைகளை தேவன் நமக்கு வைத்திருக்கிறார்.
நம்பிக்கையை தேவன் உண்டாக்குகிறார். நாம் ஒரு பாடுகளுக்குள்ளே போகும்போது, ஒரு பிரச்சனையின் சூழ்நிலையிலே போகும்போது தேவன் நமக்கு நம்பிக்கையை உண்டாக்குகிற வார்த்தைகளை கொடுக்கிறார். அதுதான் வாக்குத்தத்த வசனங்கள். நம்பிக்கையை தேவன் நமக்கு உண்டாக்கி கொடுக்கிறார். நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ திகையாதே, நான் உன் தேவன், நிச்சயமாய் நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொல்லி தேவன் நம்பிக்கையான வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். பாருங்கள், நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? அந்த நம்பிக்கையான வாக்குத்தத்தங்களை நாம் விசுவாசித்து கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து நாம் காத்திருக்கும் போது தேவன் நம்மையும் காப்பாற்ற வல்லவராக இருக்கிறார். இதை அறிந்த தாவீது இவ்விதமாய் சொல்லுகிறார். சங்கீதம் 16:1 நாம் வாசிக்கணும். தேவனே என்னை காப்பாற்றும், நான் உம்மை நம்பியிருக்கிறேன் என்று சொல்லி சங்கீதம் 16:1 தாவீது சொல்லுகிறார். எப்படி அந்த குழந்தை எங்க அம்மா என்னை எப்படியாகல காப்பாத்திருவாங்கன்னு ஒரு விசுவாசத்தோடு அந்த பிள்ளை சொல்லுதோ, அதே போல தாவீது சொல்லுகிறார், தேவனே என்னை காப்பாற்றும், நான் உன்னை நம்பி இருக்கிறேன். தேவனே என்னை காப்பாற்றும், நான் உன்னை நம்பியிருக்கிறேன். 20 மணி நேரம் போராட்டத்திற்கு பின்பு 500 அடி ஆழ்துளை கிணற்றில் இருந்த அந்த குழந்தையை காப்பாற்றினார்கள். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? தாயானவள் பேசிக்கொண்டே இருந்தார்கள். அம்மா நான் இருக்கிறேன், உன்னை காப்பாற்றிடுவேன். அம்மா நான் இருக்கிறேன், உன்னை காப்பாற்றிடுவேன். அந்த பிள்ளைக்குள்ள ஒரு விசுவாசம், அந்த பிள்ளைக்குள்ள ஒரு நம்பிக்கை, அந்த பிள்ளைக்கு ஜீவனை கொண்டு வந்தது. அருமையானவர்களே, இதோ கர்த்தருடைய வார்த்தைகள் எவ்வளவுக்கு எவ்வளவு நமக்குள்ளே வருகிறதோ, தேவனுடைய வாக்குத்தத்த வசனங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் வாசிக்கிறோமோ, தேவனுடைய பாதத்தில் உட்கார்ந்து எவ்வளவுக்கு எவ்வளவு கர்த்தருடைய வார்த்தைகள் நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோமோ, தேவனுடைய வார்த்தை தான் நம்மை உயிர் பிழைக்க வைக்கும். தேவனுடைய வார்த்தை தான் நம்மை விடுதலையாக்கும். தேவனுடைய வார்த்தை தான் நம்முடைய வாழ்க்கையிலே மகிமையான மகத்துவமான காரியத்தை செய்யும். எனவே வாக்குத்தத்தங்களை அதிகமாக நாம் வாசிக்க வேண்டும். வாக்குத்தத்த வசனங்களை நான் அதிக அதிகமாக நாம் காது கேட்கப்படும்படியாக அதிக அதிகமாக சத்தம் போட்டு நாம் வாசிக்க வேண்டும். கர்த்தர் வாக்குத்தத்தங்களை தந்தார். இஸ்ரவேல் ஜனங்கள், நீங்கள் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் 40ஆம் அதிகாரம், 41ஆம் அதிகாரம், 60ஆம் அதிகாரத்தை எல்லாம், 58ஆம் அதிகாரத்தெல்லாம் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா நிறைய வாக்குத்தத்தங்களை கொடுத்திருப்பார். ஏன் தெரியுமா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் வாக்குத்தத்தம் கொடுத்தார்? இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோன் தேசத்தில் அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள். பாபிலோன் தேசத்தில் அடிமைப்பட்டு பல ஆண்டுகளாக அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள். சொந்த தேசத்தை விட்டுவிட்டு இங்கே பாபிலோனர்களால் அடிமைப்படுத்தப்பட்டு பலவிதமான துன்பத்துக்கு நேராய் கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். நம்பிக்கையற்ற சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் உயிர் பிழைப்போமா, உயிர் பிழைக்க மாட்டோமா? வேதனை ஒரு பக்கம், கண்ணீர் ஒரு பக்கம்.
அப்படிப்பட்ட நேரத்தில் தான் தேவன் ஏசாயா தீர்க்கதரிசியை அனுப்பி அவர்களுக்கு தைரியத்தை உண்டாக்குகிறார், நம்பிக்கை உண்டாக்கும்படியான வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். நீங்கள் பயப்படாதீங்க, நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். எகிப்து தேசத்தில் நீ அடிமையாக தான் இருக்கிறேன், நீ பயப்படாத, நான் உனக்கு துணையாக இருக்கிறேன்னு சொல்கிறாரு. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ கழுகுகளைப் போல சட்டைகளை அடித்து எழும்புவாங்க, நீங்கள் பயப்படாதீங்க. தேவன் வாக்குத்தத்தங்களை கொடுத்து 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 இஸ்ரவேல் ஜனங்களை திடப்படுத்தினார், தைரியப்படுத்தினார். தேவனுடைய பிள்ளைகளே, அவனுடைய வாக்குத்தத்த வசனங்கள் உங்களை திடப்படுத்தவும் உங்களை தைரியப்படுத்தவும் உங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கவும் நீங்கள் கர்த்தர் மேல் விசுவாசத்தை வைக்கவுமே இந்த வேத வசனங்கள் வாக்குத்தத்தங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாக்குத்தத்தங்களை நாம் படிக்க வேண்டும். அந்த வாக்குத்தத்த வசனங்களை சத்தம் போட்டு நாம் படிக்க வேண்டும். அதை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வாக்குத்தத்தம் உங்கள் வாழ்க்கையில மகத்துவமான காரியத்தை செய்யும் அருமையானவர்களே. எனவே தான் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வாக்குத்தத்த வசனங்களை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். அந்த வார்த்தைகள் உங்களை உற்சாகமூட்டுகிறது, அந்த வார்த்தைகள் உங்களை உந்தி தள்ளுகிறது. கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டாருங்க. எப்படி அந்த குழந்தைய இந்த உலக பிரகாரமான மனிதர்கள் காப்பாற்றினார்களோ அதே போல என் தேவன் உங்களை காப்பாற்றுவார். என் தேவன் உங்களை காப்பாற்றுவார். நீங்கள் எந்த மாதிரியான பிரச்சனையில் இருந்தாலும் ஏசப்பா உங்களை காப்பாற்றுவார். எங்கள் அப்பா உங்களை காப்பாற்றுவார். அந்த அம்மா அந்த குழந்தைய காப்பாற்றுனது போல நம்ம அப்பா ஏசப்பா நம்மளை காப்பாற்றுவார். அதுதான் தாவீது சொன்னார், தேவனே என்னை காப்பாற்றும், நான் உம்மை நம்பி இருக்கிறேன். அன்று பார்த்து சொல்லலாமா? ஏசப்பா என்னை காப்பாத்துங்க, நான் உம்மை நம்பி இருக்கிறேன்னு சொல்லலாமா? என் கூட சேர்ந்து சொல்வீங்க, ஏசப்பா என்னை காப்பாத்துங்க, நான் உம்மை நம்பி இருக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே உம்மை விட்டா எனக்கு யார் இல்லை ஆண்டவரே, உம்மை விட்டா எனக்கு வேற யார் இல்லை ஆண்டவரே. தேவனே என்னை காப்பாற்றும், நான் உம்மை நம்பி இருக்கிறேன் ஆண்டவரே. தேவனே என்னை காப்பாற்றும், நான் உம்மை நம்பி இருக்கிறேன் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம். பலவிதமான பிரச்சனை ஆண்டவரே, கண்ணீரின் பள்ளத்தாக்கு ஆண்டவரே, போராட்டம் ஒரு பக்காண்டவரே, பாடுகள் ஒரு பக்காண்டவரே ஆண்டவரே, இல்லாத சூழ்நிலைகள் ஒரு பக்காண்டவரே. ஐயோ வாழ முடியவில்லையே, ஐயோ என்னால் இந்த உலகத்தில் வாழ முடியவில்லையே, டென்ஷன், பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, முடியலப்பா. அப்பா அந்த குழந்தை ஆழ்துள கிணறுல விழுந்தது போல நான் பிரச்சனையில விழுந்து கிடக்கிறேன்பா, மூச்சு விட முடியலப்பா, மூச்சு திணறப்பா, சாகர நிலைமையில இருக்கிறேன்பா. தேவனே என்னை காப்பாற்றும். கூப்பிடலாம், அப்பாவை கூப்பிடுங்க. இயேசுவே என்னை காப்பாற்றும், இயேசுவே என்னை காப்பாற்றும், என்னை எல்லாவற்றும் தன்னை தப்பு வித்து என்னை காப்பாற்றும்.
நீர் எங்களை காப்பாற்றும்படியா நாங்கள் வேண்டுதல் செய்கிறோம் ஐயா. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் நீர் அற்புதங்களை செய்து ஒவ்வொருவரும் நீர் காப்பாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. சங்கீதம் 27ஆம் சங்கீதத்தில் நாங்கள் வாசிக்கிறோம் ஆண்டவரே, நீர் எங்களை காப்பாற்றுகிறவராக இருக்கிறீர் என்று சொல்லி படிக்கிறோமே. ஆமாண்டவரே, ஒவ்வொருவரையும் எல்லா பிரச்சனைகளிலிருந்து விடுதலையை உண்டாக்குங்க ஆண்டவரே. எல்லா விதமான கஷ்டத்திலிருந்து வெளியே கொண்டு வாங்கப்பா. எல்லா விதமான பிரச்சனைகள் போராட்டத்திலிருந்து கர்த்தர் வெளியே கொண்டு வருவீராக இயேசுவின் நாமத்தில். இன்னைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் தரித்திரம் மாறட்டும், வறுமை மாறட்டும், பிரச்சனை மாறட்டும், போராட்டம் மாறட்டும், சண்டைகள் ஒளிந்து போகட்டும், சண்டைகள் ஒளிந்து போகட்டும், சமாதானம் உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும், சண்டைகள் ஒன்றுமில்லாதபடி நிர்மூலமாக்கப்படட்டும். குடும்பத்தில் அமைதி உண்டாகட்டும், குடும்பத்தில் ஒரு பெரிய தெய்வீக சமாதானம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தில். தேவனே காப்பாற்றும், தேவனே காப்பாற்றும் என் குடும்பத்திலே, தேவனே என் குடும்பத்தை காப்பாற்றும், தேவனே என் வாழ்க்கையை காப்பாற்றும், என் தேவனே எங்களை நீர் காப்பாற்றும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. பா, நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.